வணக்கம் அன்பான விருச்சிக ராசி நேயர்களுக்கு தை மாத ராசி பலன். தை மாதம் ஒன்றாம் தேதி பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமையில் பிறந்திருக்கின்ற மாதங்களிலே உங்களுக்கு ராசியிலேயே ராசியிலேயே இரண்டாம் இடத்ததிபதி பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து பார்க்கின்ற அற்புதம். மறைமுகமான முன்பு கொடுத்திருந்த பணங்கள் கிடைக்காத பொருளாதாரங்கள் பணங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதம் என்பது வாக்கு சாணத்தை வாக்கு சாணாதிபதி பலம் பெற்று பார்க்கின்ற அற்புதம் மட்டுமல்லாதது ஏழுக்குடையவரும் உங்களுடைய மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது மூன்றாம் இடத்திலே இருந்து நான்கு கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் என்று சொல்லக்கூடியவர் ராசி அதிபதி உச்சம் பெறுகின்ற அற்புதம் என்பது இந்த மாதம் முழுக்க நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு தை மாதங்களிலே வழி பிறக்கக்கூடிய உங்களுடைய ராசி அதிபதியே ஆறுக்குடையவர் உணவாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் அங்கே சுக்கிரன் சூரியன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே நல்லதொரு மாற்றத்தையும் புதன் பகவான் என்று சொல்லக்கூடிய லாபாதிபதியும் அங்கே அமர்கின்றது என்பது உங்களுடைய ஆறாம் இடத்தில் ஏழாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் நான்கு கிரகங்களின் தொடர்புகள் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்திலே பெரிய மனிதர்களின் தொடர்புகள் அந்நிய தேசங்கள் சென்று வருகின்ற கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு அற்புதம் என்பது சரராசியிலேயே நான்கு கிரகங்களின் தொடர்புகள் அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு தை மாத ராசி பலன் என்பது கிடைக்கின்ற வகையிலே உங்களுக்கு தொழில்களில் ஆறாம் இடத்ததிபதி உச்சம் பெறுகின்றதும் பத்தாம் இடத்ததிபதியும் ஆறாம் இடத்ததிபதியும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்றது என்பது தொழில் வேலைகளிலே அற்புதமான உயர்வுகளையும் வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்காம திடீரென்று சட்டென்று கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதம் என்பது விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. விருச்சிக ராசி என்பது சிற ராசி, நீர் ராசி. நீர் ராசி என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியின் அதிபதி தேலின் சின்னத்தை போன்று இந்த ராசியின் அதிபதி உச்சம் பெறுகின்ற அற்புதம் என்பது மட்டுமல்லாதது ஆறாம் இடத்த அதிபதியை ராசி அதிபதியும் செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் சேருகின்றது. அந்த சேருகின்ற சுபர் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அங்கே வருகின்றது, புதன் பகவானும் அங்கே சேருகின்ற அற்புதத்திலே இந்த மாதங்கள் தொழில்களாக இருந்தாலும் வேலைகளாக இருந்தாலும் கல்யாண வைபவங்கள் வரன் அமையாதவர்களுக்கு வரன் கிடைக்கப் பெறுகின்ற இரண்டாம் இடத்தை இரண்டாம் இடத்தை அதிபதி பார்க்கின்றார். குடும்பம் அமையாதவங்களுக்கு கல்யாண வைபவங்களிலே நல்லதொரு மாற்றங்கள் கிடைக்கின்றது. இந்த விருச்சிக ராசிக்கு இரண்டாம் இடம் என்பது கோமத்தின் நெருப்பு போன்று மின்னக்கூடிய தனுசு ராசி இரண்டாம் இடமாக ஒன்பதாம் இடமாக மாறுகின்ற அற்புதம் விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு. ஒரு ஊதுபத்தி கொளுத்தி வைத்தால் கூட உங்களுடைய பொருளாதாரத்தில் முன்னேறக்கூடிய அற்புத ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய ராசியே விருச்சிக ராசியாக இருக்கின்றது. அந்த விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இந்த தை மாதங்களிலே அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாக உங்களுக்கு ஆறாம் இடம் பத்தாம் இடம் தொழில் வேலைகளிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே இங்கே சுக்கிர பகவான் விரையாதிபதி சேர்ந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்றது. ஒரு வேலையை விட்டு மற்றொரு வேலைக்கு செல்கின்றது, மற்றொரு வேலையில் இருந்து இன்னொரு வேலைகளுக்கு செல்கின்றது, வேலைகளிலிருந்து தொழில்களிலே மாறுகின்றதற்கும் கடன் நோய் வம்பு வழக்குகளிலே ஒரு நன்மை நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. காரணம் ஆறாம் இடத்ததிபதி வலுப்பெற்று இருக்கின்றதும் பத்து குடையவரும் ஆறு குடையவரும் தொடர்பு மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது எந்த வேலைகளாக இருந்தாலும் எந்த தொழில்களாக இருந்தாலும் எடுத்த வேகத்தில் நினைத்த வேகத்தில் முடிக்கக்கூடிய ஒரு அற்புதம் என்பது மாதம் முழுக்க இருக்கின்றது. அதே சமயத்தில் இளைய சகோதரன் சம்பந்தப்பட்ட நெருப்பு சம்பந்தப்பட்ட இடங்களிலே வீடு வாகனங்களிலே சற்று கவனத்தை, நெருப்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடம் நான்காம் இடத்திலே தொடர்புகள் இருக்கின்ற பொழுது வீடு வாசல் சொத்து சுகங்களிலே ஒரு சிறு தீ காயங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்ற காரணத்தினாலே சற்று கவனம் நிதானத்தையும் பயன்படுத்த வேண்டிய ஒரு மாதமாகவும் இந்த தை மாதங்கள் இருக்கின்றது. இந்த தை மாதங்களில் நெருப்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்க்கின்றது. அங்கே பகை கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் கூட இருந்து புதன் பகவானும் இங்கே இருக்கின்ற பொழுது நல்லதொரு சுபமங்கலமான காரியங்கள் நடத்துகின்ற இந்த தை மாதங்களிலே ஒரு
கூடிய ஒரு அற்புதம் என்பது கிடைக்கின்றது. அந்த அற்புதமான நாள்களிலே உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்றால் இந்த தை மாதமாக இருக்கின்றது. விருச்சிக ராசிக்கு குடும்ப வைபவங்கள், கல்யாண வைபவங்கள், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளில் இந்த வியாழக்கிழமையிலே பிறந்திருக்கின்ற தித்திக்கின்ற தை திருநாளிலே உங்களுக்கு தை மாதம் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. வீடு வாகனம் சொத்து சுகங்கள் அமையாதவர்களுக்கு வீடு வாசல் கிடைக்கப்பெறுகின்றது. தாய்மார்களின் அன்பு ஆதரவு கிடைக்கின்றது. பொருளாதார உன்னத உயர்வுகளும் கிடைக்கின்றது. இங்கே செவ்வாய் சுக்கிரனும் உங்களுக்கு இந்த மூன்றாம் இடம் நான்காம் இடத்திலே சம்பந்தப்படுகின்ற இந்த காலகட்டங்களிலே விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த கோச்சார கிரகங்கள் தசாபுத்தியிலும் தொடர்பு இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக ஒரு சிலருக்கு வீடு வாசல் சொத்து சுகங்கள் வாங்கி விற்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல பெருமாட்டம் தாய்மார்களின் அன்பு ஆதரவுகள் கிடைக்கப்பெறுகின்றது. நாலாம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்ற ராகு குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினாலே தாய்மார்களுக்கு பெரிய ஒரு ஒரு சிறு மருத்துவ செலவுகள் வந்து போகின்றது. வீடு வாசனம் பெரிய வீடுகள் கட்டக்கூடிய ஒரு அற்புதம் என்பதும் இந்த நாலாம் இடத்திலே ராகு பகவானும் பத்தாம் இடத்திலே கேது பகவானும் இருக்கின்றது. நாலு நாலாம் இடமும் பத்தாம் இடத்திலும் கேது பகவான் ஒரு சிலர் மருத்துவ சம்பந்தப்பட்ட தொழில்களில் இருக்கின்றவர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. எடுக்கின்ற காரியங்கள் எடுத்த வேகத்தில் சிறுதூர பயணங்கள் நல்லதொரு மாற்றத்தையும் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு சில நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. தை மாதங்களிலே வாக்குஸ்தானங்கள் பலமடைகின்றது. பல் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. இங்கே பொருளாதாரம் கொடுக்கல் வாங்கலிலே அற்புதமான உயர்வுகளை கொடுக்கின்றது. ரெண்டு குறைவர் பஞ்சபாதிபதி எட்டாம் இடத்திலே மறைவு இரண்டாம் இடத்தை பார்க்கின்றார். அவருடைய மற்றொரு பார்வை என்பது உங்களுக்கு ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்கின்றது, ராசிக்கு நாலாம் இடத்தையும் பார்க்கின்றது. இந்த காலகட்டங்களிலே கொடுக்கல் வாங்கல் வீடு வாகனங்கள் வாங்கி விற்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தை தை மாதங்களிலே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொடுக்கின்றது. காரணம் நாலாம் இடத்தை கொடுப்போம், நாலாம் இடத்திலே ராகு கெடுபலன் இல்லாத நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற அமைப்புகளுக்கு ராகு பகவானை குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினாலே இந்த சுபமங்கலமான வீடு வாசல்கள் சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய விற்கக்கூடிய நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு தை மாதம் என்பதும் கிடைக்கின்றது. அதே சமயத்திலே உங்களுக்கு மூன்றாம் இடத்திலே இந்த செவ்வாய் சுக்கிரன் சேருகின்றது என்பது ராசி அதிபதி ஆறு கூடையவர் இங்கே வீடு வாசல்களுக்காக சொத்து சுகங்களுக்காக கடன் கிடைக்காதவங்களுக்கு கடன் கிடைக்கின்றது. லோன் கட்டாதவங்களுக்கு கட்டக்கூடிய ஒரு அற்புதம். ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வுகளும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை சுபமங்கள மாதமாக தை மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. தை மாதங்களிலே சகலவிதமான யோக பலன்களையும் கொடுக்கின்றது. உங்களுக்கு பொருளாதாரம், குடும்ப சாணங்கள், வாக்கு சாணங்கள் பலமடைகின்றது. அது மட்டுமல்லாது மூன்றாம் இடம் சிறுகிரகணமாக இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகள், கட்டுரை, பேச்சு போட்டி இதுகளிலே கலந்து கொள்கின்றவர்களுக்கும் நீங்கள் எழுத்துத் துறையிலே இருக்கின்றவர்களுக்கும் ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. அதுகளில் இருந்து வீடு வாசல், சொத்து சுகங்கள், உங்களுடைய சுகஸ்தானங்கள் பலமடைகின்ற அற்புதம் என்பது இந்த மாதங்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. மூன்றாம் இடம், நான்காம் இடம் மட்டுமல்லாத எட்டாம் இடத்திலும் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தின் குரு பகவான் தனாதிபதி தனதாரகன் என்று சொல்லக்கூடிய ஒரே கிரகம் உங்களுக்கு இந்த தன சாணத்தை பார்க்க இருக்கின்றார். அது மட்டுமல்ல விரய சாணத்தையும் பார்க்கின்றார். அந்த சுப காரியங்கள், சுப நிகழ்வுகள், அந்த விரையாதிபதி மூன்றாம் இடத்தில் இருந்து அவருடைய பார்வை மூன்றாம் இடம் போகும்போது சரராசியிலே பலமாக சரராசியை கிரகங்கள் பார்க்கின்ற அற்புதம் இந்த காலகட்டங்களிலே வெளிநாட்டிலிருந்து நாட்டிற்கு வருகின்றது, நாட்டிலிருந்து வெளிநாடு போகின்றது. தொழில் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தையும் தை மாதங்களிலே உங்களுக்கு கொடுக்கின்றது. கோச்சார கிரகங்கள் என்பது நடக்கின்ற இந்த மாதம் என்பது உங்களுடைய ஒன்பதாம் இடத்திற்கு சந்திர பகவானும் உங்களுக்கு ராசியிலே இருந்து இந்த மாதம் தொழில் விங்கி இருக்கின்றது. வியாழக்கிழமை என்று சொல்லக்கூடிய பொருளாதாரம், குடும்ப சாணங்கள் அமைகின்றது. குடும்பம் அமையாதவர்களுக்கு ஒரு சிலருக்கு வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கப்படுகின்றது. ஆறாம் இடத்திற்கு பத்தாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்றார். சரராசியிலே வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து நாட்டிற்கு விசேஷங்களுக்காகவும் பொங்கல்களுக்காகவும் வரக்கூடிய போகக்கூடிய ஒரு இடமாற்றங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. மூன்றாம் இடத்திலே கிரகங்கள் வருகின்ற பொழுது கண்டிப்பாக தொழில் சம்பந்தப்பட்ட வேலை சம்பந்தப்பட்ட இடமாற்றங்கள் கிடைக்கப் பெறுகின்றது. அதிலிருந்து ஊதிய உயர்வுகளும் பொருளாதார உயர்வுகளும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்க போகின்றது. காரணம் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்துக்கு மூன்றிலே உங்களுக்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே இருக்கின்றது. ஒரு சிலருக்கு ராசி லக்கணம் ஒருங்கே அமையப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இந்த பலன் என்பது பொருந்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கின்றது. ராசி லக்கணத்திற்கும் பொருந்தக்கூடிய ஒரு அற்புதமான இந்த மூன்றாம் இடத்திலே கிரகங்கள் வருகின்ற பொழுது இந்த இடமாற்றங்களை பற்றி சொல்லக்கூடிய ஒரு சாணங்கள், வீடு வாசல், சொத்து சுகங்கள் நல்லதொரு மாற்றத்தையும் வாங்கி விற்கக்கூடியதற்கும் பொருளாதாரத்தின் நல்லதொரு உயர்வுகளை கொடுக்க போகின்ற தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தை பார்க்க இருக்கின்றார். ஏழாம் இடத்ததிபதியும் மூன்றாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்தையும் அவர் பார்க்கக்கூடிய இடம் என்பது பத்தாம் இடத்தையும் உங்களுக்கு வீடு வாசல், சொத்து சுகங்கள், கல்யாண வைபவங்கள் அனைத்து சுகபோகமான நல்லதொரு மாற்றத்தை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு தை மாதம் என்பது சுபமங்கலமான அற்புத உயர்வுகளையும் குடும்ப சாணங்கள், வாக்கு ஸ்தானங்கள், பெரிய மனிதர்களின் தொடர்புகள், அந்நிய மனிதர்களின் தொடர்புகள், அந்நிய தேசங்கள் சென்று வரக்கூடிய கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றம், கடல் கடந்து அங்கிருந்து நாடுகளுக்கு, சொந்த நாடுகளுக்கு, ஊர்களுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான உயர்வுகளை கொடுக்கின்ற விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தை மாத ராசி பலன் உங்களுக்கு அனைத்தும் சுகபோகமான மூன்றாம் இடம் நான்காம் இடத்திலேயே சுபகிரகங்கள் உங்களுக்கு பவனி வருகின்ற அற்புதம் என்பதும் பாவர் என்று சொல்லக்கூடிய ஒரு பலம் பெற்று உங்களுக்கு அவர் நாலாம் இடத்தில் சுகாதிபதி பலம் பெற்று லாபஸ்தானத்தை பார்க்கின்ற
இருந்தாலும் வேலைகளாக இருந்தாலும் வீடு வாசல் சொத்து தாய்மார்களின் அன்பு ஆதரவு சகல விதமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க வேணும் என்ற அமைப்புகளிலே இந்த தை மாதம் என்பது அற்புதமான வெற்றிகளையும் உயர்வுகளையும் விருச்சிக ராசிக்கார நேயர்கள் கொடுக்கின்றது. விருச்சிக ராசி என்பது துப்பறியும் துறைகளிலே காவல்துறை ஆய்வாளர்களாகவும் பொறுப்புள்ளவர்களாகவும் நேர்த்தியாகவும் சரியாகவும் எடுத்ததை முடிக்கக்கூடிய அற்புதமான காலபுருஷத்தில் எட்டாவது இடம் என்பது ஒரு சிறு தடை தாமதங்கள் இருந்தாலும் அந்த தடை தாமதங்களை பகுத்தாய்ந்து அதை தேர்ந்தெடுத்து அதை சக்தி வாய்ந்த ஒரு இடமாகவும் சரியான ஒரு மனிதராகவும் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இந்த தை மாத ராசி பலன்களிலே அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற அமைப்பு என்பது இந்த தை மாதமாக இருக்கின்றது. மட்டுமல்ல, அனைத்து சுபபோகமான கல்யாண யோகங்களும் நண்பர்கள், உறவினர்கள், வேலை, தொழில், தகப்பனார், தாய் அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. இந்த மாங்கல்யகாரகன் செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடியவரை ராசி அதிபதி, ருண ருண சத்ரு சாணாதிபதி அவர் உச்சம் பெறுகின்றார். அங்கே ஏழு பனிரெண்டு குடையவரும் உங்களுக்கு மூன்றாம் இடத்திலே இருக்கின்றது மகர ராசியிலே மட்டுமல்லாதது பத்து குடையவர் சுக்கிர பகவானும் ஆறு பத்து குடையவரும் மூன்றாம் இடத்திலே தொடர்பு பெறுகின்றது. ஏழு பனிரெண்டு தொழில் சம்பந்தப்பட்ட வேலை சம்பந்தப்பட்ட இடமாற்றங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளிலிருந்து ஊதிய உயர்வுகளும் நல்லதொரு மேன்மைகளையும் இந்த தை மாதம் என்பது உங்களுக்கு முயற்சி சாணமாக இருந்து இந்த மாதம் இந்த முயற்சி சாணத்திலே தொழில் கார தொழில் சாணாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் வேலை சாணத்துக்குரிய ஆறு குடையவரும் பத்து குடையவரும் ஆறு பத்து இங்கே கிடைத்து மூன்றாம் இடத்திலேயே சரராசியிலே இருக்கின்ற காரணத்தினாலே அனைத்து சுபோகமான இடமாற்றங்களும் உங்களுக்கு அற்புதமான வெற்றிகளையும் மேன்மைகளையும் உயர்வுகளையும் கொடுக்கிற கடனோய் வம்பு வழக்குகளாக இருந்தாலும் அவர்களை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. சகல விதமான நல்லதொரு மாற்றத்தை விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு கொடுக்கின்ற மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. நேர்களே நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.